நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த போராட்டத்திற்கு ஆதரவளிக்க வருகை தந்திருக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தம் அவர்களே, சொல்லேரளவன் செல்லமுத்து ஐயா அவர்களே, கொங்குநாடு தேசிய கட்சியினுடைய கே கே சி பாலு அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர் சீனிவாசன் அவர்களே, முன்னாள் மாவட்ட தலைவர் செந்தில்வேல் அவர்களே, மாநில செயலாளர் மலர்கொடி அக்கா அவர்களே மற்றும் அதிமுகவுடைய உத்தண்டராமன் அவர்களே, கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கணேசன் அவர்களே, கொங்கு ராஜேந்திரன் அவர்களே மற்றும் மேடையிலும் மேடைக்கு முன்பும் வீட்டிற்கும் அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மண்ணை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக கடந்த ஒரு மாத காலத்திற்கு முன்பு திருப்பூர் மாநகராட்சி இங்கே வேலையை பணியை துவக்கிய பொழுது ஒரு முப்பத்தி ஐந்து பேர் காவல்துறையால் கைது செய்யப்பட்டனர். அப்படி ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் இன்று பத்தாயிரம் மக்கள் கூடியிருக்கிறார்கள். இந்த மண்ணில் ஒரு பிடி குப்பையை கூட கொட்ட அனுமதிக்க மாட்டோம் என்று தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்றோம். ஒரு மாத காலத்திற்கு மேலாக சட்டத்துக்கு அப்பாற்பட்டு நாம் எந்த ஒரு செயலையும் செய்யவில்லை. சட்ட ரீதியாக.